ஏங்க, குழந்தை ரொம்ப பசிக்கு அழுகுதுங்க. பால் வாங்குறதுக்கு கூட கையில காசு இல்லைங்க. ஏதோ வேலை கேக்குறேன்னு சொல்லிட்டு போனீங்களே, என்னங்க ஆச்சு?
அவங்க தீபாவளி கழிச்சு கூப்பிடுறேன்னு சொல்லியிருக்காங்கம்மா.
இந்தாங்க, உங்க அம்மா எதுக்கு இப்ப வந்துட்டு இருக்குது? நம்மளே எங்க சோத்துக்கு வழி இல்லாம உட்கார்ந்துட்டு இருக்கோம். நீ சம்பாதிக்கிற சம்பாதிப்புக்கு உங்க அம்மாவை நடு வீட்டுல உட்கார வச்சு வகை வகையா சோறாக்கி போட சொல்லிட்டு இருக்கியா? ஒழுக்கமா எந்திரிச்சு போய் அப்படியே உங்க அம்மா வழி அனுப்பிச்சுடுற வழியை பாரு, போ.
இதுக்கெல்லாம் சொன்னா புத்தியே வராது.
என்னம்மா, உன்னை யாரும்மா இங்க வர சொன்னது? நான் தான் வாரத்துக்கு ஒருக்கா வந்து பாக்குறேன்னு சொன்னேன்ல, எதுக்குமா வந்த?
இல்லப்பா, நீ வீட்டுல வேலை இல்லாத கஷ்டப்படுறேன்னு சொன்னாங்கப்பா. என் கையில இருந்த காசுக்கு மளிகை செலவு வாங்கி கொடுத்துட்டு போலான்னு வந்தேன்ப்பா.
அம்மா, எதுக்குமா இதெல்லாம்? ஏதும்மா உனக்கு இவ்வளவு காசு?
நான் பூ கட்டின காசெல்லாம் சேர்த்து வச்சுதான்ப்பா இதெல்லாம் வாங்கிட்டு வந்தேன். இதை வீட்டு செலவுக்கு வச்சுக்கங்கப்பா. பையனை பத்திரமா பார்த்துங்க. நான் வரேன்.
அம்மா, இந்தாம்மா புடிம்மா.
வச்சுக்கோ.
எங்க உங்க அம்மா போயிருச்சா?